அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சுந்தராபுரம் பகுதி கழகம் சார்பில் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி. கோவை கிழக்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சுந்தராபுரம் பகுதி கழகம் சார்பில் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி சுந்தராபுரம் காமராஜர் நகர் பகுதியில் உள்ள பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சுந்தராபுரம் பகுதி கழக செயலாளர் பாசறை ரமேஷ் தலைமை தாங்கி மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழக தெற்கு மாவட்ட செயலாளர் குறிச்சி மணிமாறன், பொருளாளர் ஆறுமுகம், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ஜெய்சிமன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் முகமது மைதீன் மற்றும் ஷாஜகான், பழனிமுருகன், சிவகுமார், கணேஷ், பாபு நடராஜ், ராதா ஆர்ட்ஸ், அன்பு ஷெரீப், மருதாச்சலம் மற்றும் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு. இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு. எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு.
உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? ஏழை நமக்காக. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா? ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமி எதற்காக தோழா? ஏழை நமக்காக.